இந்த நிகழ்வை தொடர்ந்து புதிய தலைவருக்கு நமது தலைவர் ரொட்டேரியன் செந்தில் அவர்கள் காலர் அணிவிப்பார்.
Charter exchange by Rotarian Udayakumar to incoming Secretary Rotarian Indramohan. புதியதாக பொறுப்பேற்றுள்ள புதிய தலைவர் ரொட்டேரியன் எஸ் ஜி எழிலரசன் அவர்களை ஏற்புரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் வெள்ளூர் ஸ்டார் ரோட்டரி கிளப் இது நான்காம் ஆண்டு துவக்க நாள். எங்கள் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் ரொட்டேரியன் டி எஸ் ரவிக்குமார் சார் அவர்களை எங்கள் வெள்ளூர் ஸ்டார் ரோட்டரியின் குடும்பம் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் இங்கு கூடியிருக்கும் அனைத்து சார்பாகவும் அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்த நிகழ்வாக எங்கள் ரொட்டேரியன் டி சிவக்குமார் சார் அவர்கள் பெட் சேர்மன். சாரை பற்றி நான் கூற வேண்டும் என்றால் நிறைய நேரம் தேவைப்படும். ஏனென்றால் எங்களை தாய்லாந்து அழைத்து கொண்டு போயிட்டு ஒரு முப்பது நிமிஷம் என் பக்கத்தில் நின்றுந்தார் சார். அவரை பார்க்கும்போது என் கண்ணில் தண்ணி தான் வரும். ஏன்னாக்கா எல்லாரும் போயிட்டாங்க, என் கூடவே இருந்தார். அவர் ஒரு டாக்டர் பட்டம் வாங்கினார். பெட்ஸில் வந்து அளவற்றதை அள்ளி கொடுத்துருக்காரு. மீண்டும் அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தார். அவர் வந்து சீக்கிரத்தில் அவருக்கு வந்து ஒரு ஆளுநர் பதவி வருமாறு நினைக்கிறேன், வேண்டுகிறேன், இறைவனிடமும் கேட்டு வேண்டுகிறேன். அடுத்ததாக அடுத்ததாக எங்கள் பாஸ் பிரசிடென்ட் அனைவரு குடும்பத்தினர்களுக்கும் எங்கள் ரொட்டேரியன் உறுப்பினர்கள் அனைத்து குடும்பங்களுக்கும் நமது முப்பெரு விழா என்று பெயர் சூட்டப்பட்டதனால் ஒவ்வொரு விழாவும் இனிமையாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆதலால் அனைத்து நம்ம ரொட்டேரியன் குடும்ப அனைவருக்கும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது சிறிய திரிய மாற்றி சொல்லிவிட்டேன். நமது தானே சார் ஏஜி அட்மின் அவர்களையும் எங்கள் ரோட்டரியின் குடும்பத்தின் சார்பாக அவரை வருக வருக என்று வரவேற்று நான் அவரை இவர்களை வரவேற்றதற்கும் நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். மற்றும் இந்த ஆண்டு சிறப்பாக நான் செயல்படுவேன் என்று உறுதிமொழி அளிக்கிறேன். எனக்கு ஒரு சின்ன ஆசை என்று வி எம் ரொட்டேரியன் கணேஷ் அவர்களிடமும் ரொட்டேரியன் அரசு அவர்களிடம் கூறினேன். நாம் யாராவது நம்ம ஒரு இருபத்தஞ்சு பேர் தேர்ந்து இந்த ஆண்டு ஒரு நம்ம ரொட்டேரியனுக்காக ஒரு இடத்தை முதல் வாங்குவோம், ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாயில் ஒரு இடத்த வாங்குவோம், அதன் பிறகு நம்ம ரொட்டேரியன் வெள்ளூர் ஸ்டார் ரோட்டரின்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங்கை கட்டணும் என்று சொல்லியிருக்கிறேன். அது கண்டிப்பாக நான் செயல்பட உறுதுணையாக இருப்பேன். மற்றும் இந்த ஆண்டு வந்து நல்லா சிறப்பாக நாம் செய்வோம் என்று எனக்கு வாய்ப்பு கூறிய நமது முன்னாள் பிபி செந்தில்குமார் அவர்கள் குடும்பத்திற்கும், முன்னாள் எக்ஸ் ரொட்டேரியன் ஆனந்த் அவர்களுக்கும், அப்போ உதயகுமார் அவர்களுக்கும், உதயகுமார் அவர்கள் சொன்னார், கேமரா இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒவ்வொருத்தரும் நான் இதை எடுத்துக்கிறேன். அதுக்கும் மேலே மதிப்புக்கு அவர் எப்படி கூறுவது என்று தெரியவில்லை. நான் இந்த மாதிரி நான் மண்டபம் வேணாம், எடுத்துங்க சார் எடுத்துக்கண்ணா அப்படின்னு சொன்னார். நம்ம லோக அண்ணனுக்கும் இந்த மேடையில் நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டு இருக்கிறேன் என்பதை அனைவருக்கும் என் இருகரம் கூப்பி எங்கள் விழாவிற்கு ரொட்டேரியன் விழாவிற்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய ம மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி அளிக்கிறேன். வணக்கம்.
அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் வருடத்திய ஆஃபீஸ் பேரர்ஸை இன்ட்ரடியூஸ் செய்யும்படி இந்தர்மோகன் அவர்களை அழைக்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ரோட்டரி ஸ்டார்ஸ் சங்கத்தின் ஆஃபீஸ் மெம்பர்ஸை அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். R T N S G Ezhilarasan President, J D Indramohan Secretary, A Seenu Treasurer, Mister R Rotarian B Amarnath Director Club Service, Rotarian K Karthik Director International Service, Rotarian M Loganathan Director Vocational Service, Rotarian S Venkat Director Youth Service, Rotarian V M Ganesh Director Community Health Service, Rotarian R Karthi Director Community Service Development, Rotarian J P Vinod Membership Chairman, Rotarian K Vasanth Chairman Foundation, Rotarian N Udayakumar Chairman Public Image, Rotarian Sasi Chairman Rotaract, Rotarian S Sasikumar Chairman Interact, Rotarian Satish Murthy Chairman Raila மற்றும் ரொட்டேரியன் ஆனந்தபாபு சேர்மன் டிஇஐ. நன்றி. Club trainer R T N P H F அரசு அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
Rotary மாவட்டம் த்ரீ டூ த்ரீ ஒன்னிலிருந்து A G assistant governor Mister V S Thanesh Arun அவர்களை வாழ்த்துரை அளிக்கும்படி அன்புடன் அழைக்கிறேன்.
Chill, good morning, happy morning to one and all. My wishes uh, and the my wishes to the office bearers twenty-three, twenty-four, Mister Sendil Kumar, Uday Kumar, Anand Babu, and my heartily wishes to the uh, new office bearers twenty-four, twenty-five, Ezhilarasan, Indra Mohan and uh, Chino. And uh, my heartily wishes to the district official on the dais, and my best wishes to the Rotarians, families and friends that visited the installation function of Mister Ezhil, President of twenty-four twenty-five. Thank you. Thank you so much.
அவரை மரியாதை செய்யும்படி செக்ரட்டரி இந்தர்மோகன் அவர்களை அழைக்கிறேன்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கும் ஆசையாக இருக்கா? இதுதான் அதனுடைய பர்ஃபெக்ட் டைமிங். ஏன்னா நம்ம வேலூர் மரியா ஹவுசிங் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய வீடு நீங்கள் புக் பண்ணக்கூடிய டைமில் உங்களுக்கு வந்து லக்கி கூப்பனாக twenty five thousand to one lakh வரைக்குமே ஆஃபர் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து உங்களுடைய கிரக பிரவேசம் டைமில் உங்களுக்கு T V, fridge or washing machines அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவும் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் கன்சல்டேஷன் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இது மாதிரி பெஸ்ட் ஆஃபர் இனி எப்போவுமே கிடைக்காது. இமீடியட்டாக நீங்கள் வந்து மரியா ஹவுசிங்கை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.